இதோ பாரு நான் ஊர்ல இல்ல நீ பாட்டுக்கு சுத்தின அவ்வளவுதான் சிகரெட்டு குடினு ஆரம்பிக்க கூடாது தங்கமணி சீக்கிரம் வாமா வண்டி புறப்பட போகுது நல்லா ஞாபகம் வச்சுக்க குட்டி கிட்டினு சுத்தின பொண்ணு பொண்ணு

ஐயோ உங்கள்கிட்ட இருக்கே தற்கொலை பண்ணிக்க போறேன் போறேன் எனக்கா ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு என்னது எனக்கா ரெண்டு சொட்டு கண்ணீர் விடு என்ன தற்கொலையா தற்கொலை பண்ணிக்கிறது போயிட்டாலே ஐயோ நீ சாகையா எதிரியா இருக்கோ உனக்கு தெரியாதயா முப்பத்தஞ்சு வருஷம் முப்பத்தஞ்சு வருஷம் என்ன கிழிச்சிருக்க சிகரெட்டு பிடிச்சிருக்க நீ இல்ல தண்ணி அடிச்சிருக்கியா இல்ல யோ ஒரு பொண்ணு வேற யாரும் வருஷமா ஒரே பொண்டாட்டியா என்ன கொஞ்சம் காத கூடு இதா காது பொண்டாட்டி ஊர்ல இல்லாத இருக்கிறது குறிஞ்சி பூ பூத்தா மாதிரியா அத போய் நாசம் பண்றீங்கயா என்ன பண்ண சொல்ற இல்லையே எனக்கு கொடு அந்தங்க மணி இல்ல நான் என்ஜாய் பண்ணல உண்ட இல்லாம என்ஜாய் பண்ணலாமா ம் நோ தந்து மணி என்ஜாய் நோ பேபி என்ஜாய் ஆ நோ தந்து மணி என்ஜாய் நோ பேபி என்ஜாய் மல்லாலி ها வாங்க டே மேல போ

இதுவரைக்கும் இந்த மாதிரி படத்தை நான் பார்த்ததே இல்லை லக்ஷ்மி லட்சுமிபதே

என்ன என்ன திருப்பியா இன்னொரு பத்து ரூபாய் கேக்குறாங்க இன்னொரு கதை தட்டினேன் கைய உச்சிருவேன் உனக்கு அறிவே இல்லையா அவன் அழிச்சு துரட்டாம நான் போறையா

உங்களை விட்டுட்டு என்னால இருக்க முடியலீங்க என்ன மன்னிச்சிடுங்க என்ன மன்னிச்சிடுங்க இனிமே சத்தியமா உங்களை விட்டு நான் போக மாட்டேங்க போக மாட்டேங்க லக்ஷ்மி

उट लक्ष्मी बदी लक्ष्मी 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 पूर्ण निश्चिम लक्ष्मी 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 என்னமாச்சு என்னாச்சு யோ இந்த போட்டோவை பத்தி இது எங்க இருந்துச்சு தெரியுமா

முதலாளி லட்சுமி முதலாளி உயிர் போய் உயிர் வந்தது பாட்டு இல்ல ஆமா எங்க இருந்து எரிய நல்லா இருக்குல்ல இந்த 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 ரூம்ல ரூம்ல அந்த அந்த அனிதாவை எப்படி கொண்டு தான் அனிதா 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 இங்க இல்ல இருக்கா இருக்கா ரூம்லயா அம்மா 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 இருக்காங்க நான் தானே இந்த ரூம்ல அனிதாவை கொண்டாந்து விட்டேன் நான் தானே அம்மாவை கொண்டாந்து விட்டேன் அடுத்த அனிதா என்னது அம்மா கொண்டாந்து விட்டேன் அனிதாவை கொண்டாந்து விட்டீங்களா ஐயோ